அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பத்ருடைய இரவில் கேட்க வேண்டிய பத்ரு சலவாத் என்று அழைக்கக்கூடிய பைத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சலவாத்தை ஓதி இதனுடைய பொருட்டால் நம்முடைய எந்த நாட்டத்தை அல்லாஹ்விடத்தில் எடுத்துரைத்தாலும் அல்லாஹ் நமக்கு அதை கபூலாக்கி தருவான். இது பலரோட அனுபவம். பலருமே இந்த முறையில் இதை ஓதி நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு இதை எல்லோருமே ஒரு முறை காதுலையாவது கேட்டுட்டு உங்களுடைய விருப்பங்களை, இம்மை மறுமை தேவையான அனைத்து விருப்பங்களையும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பொருட்டால் அல்லாஹ் நம் அனைவருடைய துஆவையுமே கபூலாக்கி தருவான். இப்போ எப்படி ஓதணும், எந்த இடத்துல நம்ம நம்மளுடைய விருப்பங்களை கேட்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சலாத்துல்லாஹி சலாமுல்லாஹி அலல் மக்கி ரசூலுல்லாஹ், சலாத்துல்லாஹி சலாமுல்லாஹி அலல் மதனி ஹபீபில்லா, தவஸ்ஸல்னா பி பிஸ்மில்லா வபில் ஹாதி ரசூலில்லா வகுல்லி முஜாஹிதில் லில்லாஹ் வ அஹ்லி பத்ரி யா அல்லாஹ், இலாஹி சல்லிமில் உம்மா மினல் ஆஃபாத்தி வன் நிக்மா வமின் ஹம்மி வமின் கம்மா பி அஹ்லில் பத்ரி யா அல்லாஹ், இலாஹி நஜ்ஜினா வக்ஷிப் ஜமீஅ அதியத்தின் வஸ்ரிஃப் மக்கா இதல் இதா வல்துஃப் பி அஹ்லில் பத்ரி யா அல்லாஹ், இலாஹி நப்சில் குர்பா அனில் ஆசீன வல் அதபா வ குல்ல பலியத்தின் வவபா பி அஹ்லி பத்ரி யா அல்லாஹ், ஃபகம் மின் ஹிம்யத்தின் ஹசலத் வ கம் மின் தில்லத்தின் ஃபுசிலத் வ கம் மின் நிஅமத்தின் வசலத் பி அஹ்லில் பத்ரி யா அல்லாஹ், லகத் லாகத் அலல் கல்பி ஜமீஉல் அர்லி மஅ ரஜபி ஃபஅன்ஜில் குல்ல மின் சஅபி பி அஹ்லில் பத்ரி யா அல்லாஹ், அதப்னா தாலிபிர் ரிப்தி வ ஜுல்லில் ஹப்ரி வஸ்ஸஅத் ஃபவஸ்ஸிஅ மின்ஹத்தல் ஐதி பி அஹ்லில் பத்ரி யா அல்லாஹ், ஃபலா தர்துத் மஅல் ஹைபா பல் இஜ்அல்னா அலத் தைபா அயா தல் இஸ்ஸி வல் ஹைபா பி அஹ்லில் பத்ரி யா அல்லாஹ், வஇன் தர்துத் ஃபமன் நஅதி லிநைலி ஜமீஇ ஹாஜாதி அயா ஜாலில் முலிம்மாதி பி அஹ்லில் பத்ரி யா அல்லாஹ், இலாஹக்ஃபிர் வக்ரிம்னா பிநைலி மதாலிபிம் மின்னா வதஃஇ மலர்ரத்தின் அன்னா பி அஹ்லில் பத்ரி யா அல்லாஹ், இலாஹி அன்த து லுத்ஃபின் வது ஃபல்லி வது அத்ஃப் வகம் மின் குர்பத்தின் தன்ஃபி பி அஹ்லில் பத்ரி யா அல்லாஹ், வஸல்லி அலன் நபியில் பர்ரி பிலா அத்தின் வலா ஹசர் வ ஆலின் சாதத்தின் குர்ரி வ அஹ்லில் பத்ரி யா அல்லாஹ், சலாத்துல்லாஹி சலாமுல்லாஹி.
அலல் மக்கி ரசூலில்லா சலாத்துல்லாஹி சலாமுல்லாஹி அலல் மதனி ஹபீபில்லா. இந்த சலவாத்தை ஓதி முடித்த பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரு சஹாபாக்கள் எல்லோரையும் நிய்யத் செய்தவர்களாக அல்ஹம்து சூராவையும் குல் ஹுவல்லாஹ் சூராவையும் மூன்று தடவையும், இன்னும் குல் அவுது பிரப்பின் நாஸ், குல் அவுது பிரப்பில் ஃபலக் ஒரு முறையும் ஓதி, பிறகு தனது நாட்டத்தை மனதில் நினைத்தவர்களாக இந்த பெரிய துஆவை ஓதவும். அதாவது அந்த செலவாத்தை ஓதி முடிச்சுட்டு இந்த சூறாக்களை இந்த எண்ணிக்கையில் ஓதி தனது நாட்டம் என்ன அப்படிங்கிறத மனதில் நீயத்து வச்சவங்களாக இந்த பெரிய துஆவை ஓதி முடித்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நமது இம்மை மறுமை அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். அந்த துஆவை நான் உங்களுக்காக நான் ஓதி காட்டுறேன். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா சையிதினா முஹம்மதி வஅலா அலி சையிதினா முஹம்மதின் சலாத்தன் துன்ஜீனா பிஹா மின் ஜமீஇல் அஹ்வாலி வல் ஆஃபாத்தி வ தக்லீலனா பிஹா ஜமீஇல் ஹாஜாத்தி வ துதஹிருனா பிஹா மின் ஜமீஇ ஸய்யாத்தி வ தர்ஃபஉனா பிஹா இந்தக அலத் தரஜாத்தி வ துபல்லிகுனா பிஹா அக்லல் அகாயாத்தி மின் ஜமீஇல் ஹைராத்தி ஃபில் ஹயாத்தி வ பஅதல் மமாத்தி யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம வல் முஸ்லிமீன பி ஹுர்மத்தி சாதாத்தில் பத்ரியீன. அல்லாஹும்ம அஹ்ஷுர்னா பி ஜும்ரத்தில் முத்தகீன இலாஹனா வகினா ஷர்ரல் லாலிமீன வ ஷர்ரல் முனாஃபிகீன வ ஷர்ரல் ஹாசிதீன வ ஷர்ரல் மாக்கிரீன வ ஷர்ரல் காஃபிரீன வ ஷர்ரல் ஹலாயிகி குல்லிஹிம் அஜ்மஈன வ நப்பிஹ்னா அன் நௌமத்தில் காஃபிலீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக வ நதவஸ்ஸலு இலைக பிஹாதிஹி சாதாத்தில் பத்ரியீன ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அன் தஷ்ஃபியனா பிஹக்கிஹிம் அன் அம்ராலினா வ அஸ்காமினா வ அன் தத்ஃப பிஹிம் பலா அனில்லதி கத்தர்தஹு அலைனா வ சல்லிம்னா பிஹிம் மின் ஜமீஇ ஆஃபாத்தித் துன்யா வ அதாபில் ஆஹிரத்தி இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீமா ரஸக்தனா வ திஜாரத்தினா வ முஆமலாத்தினா. அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸியித் துன்யா வ அதாபில் ஆஹிரா. அல்லாஹும்ம இன்னக தஅலமு துனூபனா ஃபக்ஃபிர்ஹா வ தஅலமு உயூபனா ஃபஸ்துர்ஹா வ தஅலமு ஹாஜாத்தினா ஃபக்லிஹா யா காலியல் ஹாஜாத்தி பி ஹுர்மத்தி சய்யிதில் முர்சலீன வ அஸ்ஹாபிஹில் பத்ரியீன. அல்லாஹும்ம அஅத்திக் ரிகாபனா வ ரிகாப ஆபாயினா வ உம்மஹாத்தினா வ மஷாயிஹினா வ உஸ்தாதீனா வ அகாரிபினா வஹீரானினா வஹாலிரினா வகாயிபினா வலிமன் அவுசானா. அல்லாஹும்ம இன்னா கத்ர ஃபஅனா இலைக்க ஐதியனா வாஇன ராகிபீன ஃபலா தருத்துனா மஅல் ஹாயிபீன் பிஹக்கி ஹாவுலாயி சுஹதாஇல் பத்ரியீன வல் உஹுதியீன வசாயிர அஸ்ஹாபி ரசூலில்லாஹி அஜ்மஈன். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை முழுவதுமாக முடிச்சுட்டு உங்களுடைய தேவைகளை குறித்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. இந்த சலவாத்தை ஓதக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நாள். இந்த நாளை விட்டுட்டா நமக்கு கிடைக்குமா இனி திரும்ப அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நாளை பயன்படுத்தி எல்லோருமே உங்களுக்கு வேண்டியதை கேட்டுக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த வல்ல நாயன் பத்ரு சஹாபாக்களினுடைய பொருட்டால் நம் அனைவருடைய துஆவையுமே கபூலாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.